பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேர்வழி பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இது வரைக்கும் நம்ம ஒன்பது பாடங்களை பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம பத்தாவது பாடம் பார்க்க போறோம். இந்த பாடத்துல நம்ம இஹ்ஃபா என்கிற சட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம இது வரைக்கும் நிறைய சட்டங்களை பார்த்தோம். இதுக்கப்புறமும் குர்ஆன்ல நிறைய சட்டங்கள் இருக்கு. அதுல முக்கால் பங்கு சட்டம் எதை பத்தி வரோம்னா, இந்த தன்வினையும் சுக்குன் பெற்ற நூனையும் சம்பந்தப்பட்டு சம்பந்தப்பட்டு தான் வரும், சரிங்களா? அதனால இந்த தன்வீன்னா என்ன, சுக்குன் பெற்ற நூன்னா என்னன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இதை பத்தி நம்ம முன்னாடி உள்ள வீடியோக்கள்ல போட்டிருக்கோம், சரிங்களா? இப்போ இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் பதினஞ்சு, சரிங்களா? இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் எத்தனை சொல்லியிருக்காங்க? பதினஞ்சு. அது என்னென்ன? தா, சா, ஜீம், தால், ரால், த, சீன், ஷீன், சாது, லாது, தா, வ, ஃப, காஃப், காஃப், சரிங்களா? இந்த பதினைந்து எழுத்துக்களும் தான் என்ன இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதினைந்து எழுத்துக்களுமே நம்ம என்ன மனனம் செய்யணும். முதல்ல இல்ஹாருடைய எழுத்துக்களை பார்த்தோம், சரிங்களா? இல்ஹாருடைய எழுத்துக்கள் ஆறு அப்படின்னு சொல்லி நம்ம நீங்க வந்து மனனம் செஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இப்ப நம்ம பதினைந்து எழுத்துக்கள் இஹ்ஃபாவுடைய எழுத்துக்களை பத்தி பார்த்திருக்கோம். இதையும் நம்ம என்ன மனனம் செஞ்சுக்கணும், சரிங்களா? தன்வீன் அல்லது சுக்குன் பெற்ற நூனிற்கு பின்னால். தன்வீன்னா என்ன? தோசவர், தோசே, தோபேஷ், இதற்கு பெயர் தான் என்ன தன்வீன் அப்படின்னு சொல்லப்படும். இந்த தன்வீன் அல்லது சுக்குன் பெற்ற நூனிற்கு பின்னால், அதாவது எந்த நூனுக்கெல்லாம் சுக்குன் இருக்கோ அந்த நூனுக்கு பின்னால இந்த இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள்ல ஏதோ ஒரு எழுத்து வருமானால் தன்வீனையும் இன்னும் சுக்குன் பெற்ற நூனையும் என்ன செய்யணும்? மூக்கில் மறைத்து ஓத வேண்டும், சரிங்களா? அது எப்படி ஓதணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? உதாரணம் பார்க்கலாம் பாருங்க. இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் சைட்ல இருக்கும், சரிங்களா? சைட்ல நம்ம எழுதியிருக்கோம். இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் பதினைந்துமே எழுதியிருக்கோம். உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக சைட்ல எழுதியிருக்கோம், பார்த்துக்கோங்க. இப்ப பாருங்க, அந்த முங்கிரு, சரிங்களா? இப்போ அன் அந்த அப்படின்னு படிக்க கூடாது, சரிங்களா? அங் எதுக்குன்னா சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னால தா வந்திருக்கு, சரிங்களா? தா வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்தாச்சா? இந்த சைட்ல பாருங்க, தா வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள்ல ஒரு எழு இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள்ல தாவும் இருக்கு. அப்போ அங் த, சரிங்களா? அதான் அன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா ஓதாம போன பாடத்துல நம்ம இல்ஹார் பாடத்துல பார்த்தோம், அதை வெளிப்படையா ஓதணும், சரிங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இந்த பதினைந்து எழுத்துக்கள் வந்து நூனே சாக்கின் மற்றும் தன்வீனுக்கும் பின்னால வந்தா மறைத்து ஓதணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். இப்போ நூனோட சப்தத்தை நம்ம வெளிப்படையா ஓதக்கூடாது, மறைச்சு ஓதணும். எப்படின்னா அங் த முன்விரு, இங்கேயும் சுக்குன் பெற்ற நூல் இருக்கு, அதுக்கு பக்கத்துல என்ன இஃபாவோட எழுத்து தால் இருக்கு, சரிங்களா? மூ அப்படின்னு ஓதணும். கிராமங் காத்திபீன. இப்போ இப்போ இங்க எங்க இஃபாவோட எழுத்து இருக்கு? மண், சரிங்களா? இங்க தன்மீன் இருக்கு, தோஜபர் தன்மீன் இருக்கு, அதுக்கு பக்கத்துல காப் இஃபாவோட எழுத்து இருக்கா? அப்ப இந்த இடத்த இங் அப்படின்னு ஓதணும். மண் அப்படின்னு சொல்லாம மங் அப்படின்னு ஓதணும், சரிங்களா? கிராமங் காத்திபீன, சரிங்களா? இப்போ குந்து துவாபா. இப்ப இந்த இன் சுக்குன் பெற்ற நூன் இருக்கா, அதுக்கு பக்கத்துல என்ன இஃபாவோட எழுத்து தான் இருக்கு, அதனால இந்த நூனை வந்து மூக்கில் மறைச்சு ஓதணும். எப்படி? குந்து துவாபன், சரிங்களா? இப்போ யதீமன். இப்போ தன்வீன் இருக்கு, அதாவது தோசபர் இருக்கு, அதுக்கு பக்கத்துல என்ன பா இஃபாவோட எழுத்துக்கள் எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து இருக்கு, இஃபாவோட எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து இருக்கு, அதனால இந்த மண்ணை வந்து மங் அப்படின்னு ஓதணும், சரிங்களா? யதீமங் ஃப ஆ வா, சரிங்களா? இப்போ நீங்க ஆரம்பத்துல இருந்து பாடத்தை பார்த்துட்டு வந்தாதான் புரியும். இப்போ திடீர்னு இந்த பாடத்தை நீங்க நேரடியா பார்த்தா புரியாது, சரிங்களா? புரியாதவங்க வந்து முன்னாடில இருந்து பார்த்தாதான் என்ன புரியும். மங் தஹலஹு. இப்ப மண் சுக்குன் பெற்ற நூன் இருக்கா, அதுக்கு பின்னாடி உள்ள எழுத்து என்ன? தால் இருக்கு, சரிங்களா? அப்போ சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி என்ன? தால் எஃபோட எழுத்து இருக்கு, அதனால இத மண் அப்படின்னு ஓதக்கூடாது, மங் தஹலஹு, சரிங்களா? இத உன் பாருங்க, இந்த சுக்குன் பெற்ற நூனுக்கு பக்கத்துல சா இருக்கு, அது எஃபோட எழுத்துக்கள்ல ஒண்ணு, அதனால இத உன் சாணி ஓதக்கூடாது, உன் சா. இத பாருங்க, மின் ஷை இன் அப்படின்னு ஓதக்கூடாது. இந்த சுக்குன் பெற்ற நூனுக்கு பக்கத்துல என்ன இருக்கு? ஷீன், அதாவது எஃபோட எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து இருக்கு, அதனால நம்ம மின் ஷை இன் யங் அப்படின்னு ஓதணும், சரிங்களா? இன் அப்படின்னு ஓதக்கூடாது, மின் குன்னா செய்யணும், சரிங்களா? இதான் மூக்கால மறைத்து ஓதணும். மின் ஷை இன் நான் ஒன் தாத்த. இப்ப இந்த ஒன், இப்ப தன்மீன் வந்திருக்கா, ரன் வந்திருக்கு, இத இதுக்கு பக்கத்துல என்ன எஃபோட எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து வந்திருக்கிறதுனால நம்ம ரன் அப்படின்னு சொல்லி உச்சரிக்கணும். அப்ப நான் ராத்த.
பலன் தஜித, சரிங்களா? பலன் அப்படின்னு உச்சரிக்க கூடாது. இங்க சுக்குன் பெற்ற நூனுக்கு பக்கத்துல தா இருக்கிறதுனால இத பலங் இங் அப்படின்னு சொல்லி தான் உச்சரிக்கணும். பலங் தஜித யௌம யுங் ஃபஹு. இங்க என்னத்துக்கு நம்ம யுங் அப்படின்னு சொன்னோம்? ஏன்னா சுக்குன் பெற்ற நூனுக்கு பக்கத்துல ஃப எஃபாவுடைய எழுத்து இருக்கு, அதனால நம்ம யுங் ஃபஹு அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? யௌம யுங் ஃபஹு மங் தொகா. பாருங்க, இந்த இடத்துல நம்ம எதுக்கு யுங் அப்படின்னு சொன்னோம்? ஏன்னா சுக்குன் பெற்ற ஏன்னா சுக்குன் பெற்ற நூனுக்கும் பின்னால தோ, அதாவது எஃபாவுடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து இருக்கு, அதனால நம்ம இத மங் தொகா அப்படின்னு சொன்னோம், சரிங்களா? அங் லைஃபி. இப்ப அங் சுக்குன் பெற்ற நூலுக்கு பக்கத்துல லாது இருக்கு, அதனால நம்ம இத அங் லைஃபி அப்படின்னு சொல்லி ஓதணும். மங் சகுலத். இப்ப சுக்குன் பெற்ற நூனுக்கு பக்கத்துல சா, அதாவது எஃபாவோட எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து இருக்கு, அதனால நம்ம மங் சகுலத், சரிங்களா, அப்படின்னு சொல்லணும். அங்சல்னா. இப்ப சுக்குன் பெற்ற நூனுக்கு பக்கத்துல என்ன? ஜா, அதாவது எஃபாவோட எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து இருக்கு, அதனால இத குன்னா செஞ்சு அங்சல்னா அப்படின்னு ஓதணும், சரிங்களா? இப்ப இத என் ருரூன அப்படின்னு ஓதக்கூடாது. யங், ஏன்னா சுக்குன் பெற்ற நூனுக்கு பக்கத்துல என்ன? வா, இஃபாவோட எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து இருக்கு, அதனால நம்ம யங் ருரூன அப்படின்னு சொல்லி ஓதணும். இஃபானா என்ன, அதற்கு எத்தனை எழுத்துக்கள், அது எங்க எப்படி வந்துச்சுன்னா எந்த மாதிரி ஓதணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடத்துல நம்ம பார்த்தோம். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.